யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஏரியில் பிடிச்ச ஜிலேபி மீனுங்க. ஃப்ரெஷ்ஷான மீன், ஒரு கிலோவுக்கு 4-5 மீன் தான் நிற்கும். நல்ல சைஸான மீன். இதை வந்து நம்ம இன்றைக்கி கல் மீன் பண்ணலாம். அதுக்கு மசாலா பார்த்தீங்கன்னா ரெடிமேட் மசாலாலாம் நம்ம எதுவும் வாங்கி போடல. நம்மளே வீட்டில் இருக்கிற மல்லி, மிளகாய், மிளகு, ஜீரகம் இந்த மாதிரி பொருள்லாம் வறுத்து அரைச்சி பாரம்பரிய முறையில் ரொம்ப சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மீனை வந்து நம்ம சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. மீன் சுத்தம் பண்ணுற வீடியோ நான் நிறையா டைம் நான் போட்டிருக்கேன், அதனால தான் நான் காட்டல. ஆனால் பார்த்தீங்கன்னா கல் மீனுக்கு வந்து இந்த டைப்பு பாருங்கள், இது மாதிரி கிழிச்சு அப்படியே கீணி விட்டுக்கலாம். இது ஒரு டைப்பு. இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா மீனை வந்து ரெண்டாக பொளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இது மாதிரி பொளந்து எடுத்து நம்ம மசாலா போட்டோமா மசாலா உடனே ஊறிடும், வேகிறதும் வந்து குயிக்காக வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இதுவும் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனுக்கு தேவையான மசாலா, வறுத்து அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா. நம்ம கல் மீன் செய்கிறதுக்கு மசாலா வந்து வறுத்து அரைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி வந்து வரமல்லி 1/4 கிலோ எடுத்திருக்கோம். 100 கிராம் வரமிளகாய், 100 கிராம் ஜீரகம், 25 கிராம் மிளகு. இது நாளையும் வறுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். வாங்க இதை நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து மல்லி கொட்டி வறுத்துக்கலாம். இது மசாலா மீதி இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. நம்ம வந்து திரும்ப அடுத்த டைம் நம்ம மீன் பொரிக்கவோ இல்லை இந்த மாதிரி கல் மீன் செய்யவோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து மீன் இப்போ நம்ம செய்யணுங்கிறப்ப எக்ஸ்ட்ரா மசாலா செய்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம கல் மீனும் நிறையா தான் செய்ய போகிறோம். நான் வந்து அடிக்கடி மீன் வந்து செய்வோம். அதனால் வந்து மசாலா வந்து எப்பயுமே வீட்டில் வந்து ஸ்டாக் இருக்கும். அதனால தான் நான் வந்து இப்போ மசாலா செஞ்சாலும் நிறையா செய்வேன். நீங்களும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி மீனுக்கெல்லாம் மசாலா ரெடி பண்ணி நீங்களே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2-3 மாதத்துக்கு கூட வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா செலவும் கம்மி. பாருங்கள், 1/4 கிலோ மல்லியே பார்த்தீங்கன்னா 28 ரூபா தான். ஆனால் நம்ம மல்லி தூளாக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராமே 25 ரூபாய்க்கு பக்கமாக போடுவாங்க பில்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ மல்லியே 28 ரூபா தான் வருது. அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஒன்று ஒன்று இது மாதிரி செலவு கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து செலவு மிச்சம் ஆகும். மசாலா வறுக்கிறப்ப நம்ம கவனம் பூரா சட்டி மேலே தான் இருக்கணும். கொஞ்சம் கருகிச்சு அப்படின்னா கூட மசாலா வந்து கசப்படிக்கும், அந்த டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நீங்கள் கருகிற அளவுக்குலாம் வறுக்கக்கூடாது. சும்மா லைட்டாக ஒரு 5 நிமிஷம் வறுத்தா போதும். இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற ஆரம்பித்தோம் காலையிலேயே காற்று ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி சாயங்காலம் தான் காற்று ஆரம்பிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே காற்று தட்பவெட்ப நிலையெல்லாம் மாறிட்டே வருது. இந்த மாதிரி காற்றுலாம் பார்த்தீங்கன்னா சம்மரில் அடிக்கும், அதை விட்டால் ஆடி மாதம் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் இந்த காற்று அடிக்குது பாருங்க.
ஓகே, மல்லி வறுத்துருச்சு. நம்ம எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வந்து மிளகு ஜீரகத்தை வறுத்துக்கலாம். மீனுனாவே ஜீரகம் இல்லாமல் நம்ம செய்ய முடியாது. ஜீரகம் தான் மீனுக்கு வந்து மெயின். மிளகு ஜீரகமும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து வரமிளகா சேர்த்து அப்படியே லைட்டாக ஒரு வறு வறுத்துக்கலாம். மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். வறுத்த பொருள்லாம் ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த பொருள்லாம் ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நமக்கு மசாலா ரெடி. மீன் குழம்புக்கும் இதே மசாலா தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் இதே மாதிரி மசாலா யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மீனுக்கு மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு நான் மசாலா எடுத்துக்கிறேன். நம்ம அரைச்ச மசாலா வந்து நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்ச மசாலா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வறுக்கிறப்பயே வந்து மசாலா ஜீரகம் மிளகுலாம் சேர்ந்து அப்படி வாசம் அடிச்சிச்சு. நம்ம எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சோம்னால ரொம்ப சூப்பரான ஃப்ளேவருங்க. இப்போ நம்ம இந்த மசாலா கூட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்து உப்பு தான் சேர்த்துறேன். அடுத்து தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துறேன். அடுத்தது லெமன் சாறு ஒரு 2 பழம் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
லெமன் ஜூஸு 2 பழத்துக்கு மேலே போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 2 பழம் போடுறேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மீன்னாவே புளிப்பு காரம் இருக்கணும், அப்போ தான் வந்து ருசியாக இருக்கும். நீங்கள் புளிப்பு அதிகமாக தேவைன்னா இன்னும் கூட போட்டுங்க, இன்னும் ஒரு பழம் தாராளமாக போடலாம். நீங்கள் எடுக்கிற மீனை பொறுத்து நீங்கள் வந்து புளிப்பு காரத்தை செக் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து மசாலா வந்து மீனோட ஒட்டுறதுக்காக கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துறேன். எல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுறப்ப தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா கலந்தாச்சு. இப்போ மீனுக்கு வந்து மசாலாவை நம்ம தடவிக்கலாம். ஃபஸ்ட்டு பொழந்த மீனுக்கு நம்ம மசாலா போடலாம். பாருங்கள், இப்படி பொழந்துருக்குறோம். இதே மாதிரி எல்லா மீனுக்கும் நம்ம மசாலா தடவி 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். எல்லா மீனுக்கும் மசாலா போட்டாச்சுங்க. இதை நம்ம அப்படியே 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் கழித்து நம்ம கல் மீன் போடலாம். மீனுக்கு மசாலா போட்டேங்க. மீன் பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். எனக்கு வந்து தாகமாகவும் இருக்குது, பசியாகவும் இருக்குன்னு சொன்னேன். வீட்டில் வந்து கம்மங்கூழ் ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்க. இது நேற்றே ரெடி பண்ணிட்டாங்க நைட்டு. பாருங்கள், நல்லா மோர் ஊற்றி நல்லா புளிக்க புளிக்க கொண்டாந்துருக்காங்க. இதை ஊற்றி நம்ம குடிக்கலாம். கடிச்சிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், கம்மங்கூழ்னாவே சின்ன வெங்காயம் தாங்க பெஸ்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வத்தலில் ஊறுகாய். இந்த மாங்காய் வத்தல் ஊறுகாய் வந்து ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரி வாங்க நம்ம கம்மங்கூழ் குடிக்கலாம். கம்மங்கூழ் செய்கிறது நான் அடுத்து ஒரு நாள் நான் வீடியோவாக போடுறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி கம்மங்கூழ் செய்யலாம். ஃபஸ்ட்லாம் தான் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க, இல்லைன்னா வந்து உரலில் வச்சு உலக்கையில் வச்சு இடிக்கணும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் கம்மங்கூழ் ரெடி ஆயிடுதுங்க.
அப்படியே எருமை தயிர் மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எருமை தயிரும் தாளிச்சாச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து நறுக்கி இதில் ஃபுல்லாக போட்டு, கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நறுக்கி இதில் போட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து தனியாகவே சாப்பிட்லாம். ஆஹா, அடிக்கிற வெயிலுக்கு இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. என்னதான் சிக்கன் மட்டன் மீன் சாப்பிட்டாலும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி கம்மங்கூழ் இந்த மாதிரி ஐட்டம் தாங்க ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுது. நம்ம மீன் சிக்கன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில்லாம் சாப்பிட்டோமாவே வேர்த்து ஊற்றும். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதம் வெயில் பார்த்தீங்கன்னா மே மாதத்து வெயில் இப்போ பிப்ரவரியிலேயே ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மங்கூழ்னா கம்பு குளிர்ச்சி, நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற எருமை தயிர் அதை விட குளிர்ச்சி, சின்ன வெங்காயம் குளிர்ச்சி, இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருள்லாம் எடுத்து இந்த வெயில் காலத்தை கடத்துங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த கம்பு பார்த்தீங்கன்னா விவசாய கம்பு தான். கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு, 35 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் தான் இதோட விலையே. ஒரு கிலோ நீங்கள் போட்டுக்கிட்டீங்க, அரைச்சி நீங்கள் மிக்சியில் அரைச்சி நீங்கள் கம்மங்கூழ் காய்ச்சி வச்சுட்டிங்கன்னா மொதல் நாள் நைட்டே காய்ச்சிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு வருங்க. நீங்கள் தாராளமாக நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது புளிக்கு புளிக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு 2 டைம் ஒரு கிலோ 2 டைம் செஞ்சிங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாகவே ஒரு நேரம் வந்து நீங்கள் கம்மங்கூழ் குடிக்கலாம். மீனுக்கு மசாலா போட்டு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நம்ம கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். வாங்க நம்ம கல் மீன் செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கல் மீன் போடுறதுக்கு நம்ம தோசை கல் பாருங்கள், இந்த மாதிரி செட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கல்லில் போட்டோமா நிறையா மீன் போடலாம், பொறுமையாகவும் வேகும். கல் மொத்தமாக இருக்கிறதுனால எவ்வளோ அனல் அடித்தாலும் தீயாது. இதுக்கு நம்ம எடுத்துருக்கிற எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு தெளிச்சு விட்டுக்கலாம். ஓகே, கல் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம மீனை போட்டால் ஒரு 5 நிமிஷத்துலேயே மீன்லாம் சுக்காவாயிரும்.
சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஒரு சைடு மீன் பாருங்கள், கல்லில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த பொழந்து வச்சிருக்கிற மீன் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கலாம். எதுவுமே ஒட்டலை. மீன் வாழும் வாழும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு, ஒட்டி. ஓகே, நம்ம போட்ட மீனெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, கடைசி மீன். ஓகே, நம்ம சூப்பரான முறையில் கல் மீன் செஞ்சிட்டோம். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, எடுத்துட்டு அப்படி சூப்பரான மீன். அப்படியே மேலே இருக்கிற கறியை மட்டும் அப்படியே எடுத்து அப்படியே ஒரு வெங்காயம் வந்து ஒரு ஆனியன் பீஸ் அப்படியே வச்சு வேற லெவலுங்க.
நம்ம வறுத்து அரைச்சி போட்ட மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ரெடிமேட் மசாலா போட்டோமா இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. பாருங்க, அப்படியே சோறு மாதிரி இருக்குது பாருங்க. மீனை கையில் கொடுத்துட்டு கேமரா பாருன்னா நான் எப்படி பார்ப்பேன்? மீன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம பொழந்து போட்டோம்ல, மசாலா போடுறப்ப ரெண்டு டைப்பாக போட்டோம். அது வந்து நார்மலாக கீறி விட்டு போட்டோம். இது வந்து மீனை ரெண்டாக பொழந்து போட்டோம் பார்த்தீங்களா? அது பாருங்க, அது என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா அது வந்து மசாலா வந்து நல்லா ஊறி இருக்கும். இதை விட அது அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்க, இது உண்மை. இது அதை விட ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் நினச்ச மாதிரியே இருக்குது. மசாலா வந்து நல்லா உள்ளார ஏறிடுச்சு. இந்த மீனை ரெண்டாக பொழந்து போட்டதுனால மீன் வந்து ரொம்ப மொத்தமாக இல்லாமல் மெல்லிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பர். இது மாதிரி ஏரி ஆறு ஓரம் இருக்கிறவங்க ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி கொடுத்தாங்கன்னா உடனே வாங்கி உடனே ஒரு மணி நேரத்தில் சமைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து ஐஸில் வச்ச மீனை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் வீடியோக்காக சொல்ல, ரொம்ப இந்த மாதிரி மசாலா வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு போகிற மசாலா ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்லைங்க, கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.